தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தாருடன் பயணம் மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். எப்போதும் கோபம், உணர்ச்சி வசப்படுவது மற்றவர்களிடமிருந்து உங்களை தனிமைப்படுத்தும் சூழலை ஏற்படுத்தும். எல்லா இடங்களிலும் எல்லா விதத்திலும் நீங்கள் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்பதால் சிறிய சிறிய விஷயத்துக்கு பாதிக்கப்படாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் மற்றும் அபிவிருத்தி உண்டாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். வேறு வேலைகளுக்கு இடம் மாறும் யோகம் உண்டு. நீண்ட மாதங்களாக உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உங்களுடைய மேலதிகாரிகள் முழுவதுமாக நம்புவார்கள். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரிய அமைப்புகள் அடுத்தடுத்து கைகூடும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மனமிட்டு பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாகவே நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். அடுத்தடுத்து வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தோல் பிரச்சனை, தலைவலி, பல் தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வெள்ளிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்வது பெரிய நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு உங்களை மேன்மையடையச் செய்யும். நரசிம்மர் கவசம் படிப்பது நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக இந்த ஆண்டின் நிகழும் குருவின் அதிசார பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு மாறுகிறது. இந்த பெயர்ச்சியால் 4 ராசிக்காரர்களுக்கு குருவின் உச்ச பார்வையால் திடீர் திருமண யோகம் உண்டாகும். தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகும். சோதிடத்தில் குரு பகவான் சுபக்கிரகமாக கருதப்படுகிறார். அவர் திருமணம், குழந்தை பாக்கியம், வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப சுகங்கள் போன்றவற்றை அளிக்கும் கிரகமாக பார்க்கப்படுகிறார். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசார பெயர்ச்சியாகிறார். இது ஒரு ராசியில் ஒரு ஆண்டு முழுவதும் இருந்தாலும் சில வாரங்களுக்கு நட்சத்திரங்களிடையே நிகழும் இந்த பெயர்ச்சி சில ராசிகளுக்கு திடீர் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மீனம், கடகம், தனுசு மற்றும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த 4 ராசிகளுக்கும் குருவின் உச்சஸ்தானம் மற்றும் பார்வைகள் திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக்கி எதிர்பாராத நேரங்களில் நல்ல செய்திகளை தரும். குறிப்பாக தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் குரு பெயர்ச்சி மூலம் பலன்கள் கிடைக்கும். குரு கடக ராசியில் மறைவு ஸ்தானத்தில் சென்றாலும் ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் திடீர் திருமண யோகம் உண்டாகும். இது ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக அமையும். திருமண பேச்சுக்கள் விரைவில் முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேரும் வாய்ப்புகள் உள்ளது. குருவின் பார்வை தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவித்து திருமண வாழ்க்கையை சிறப்பாக்கும். பழைய உறவுகள் புதிய உறுதியுடன் மாறும்.
அதேபோல் அக்டோபர் மாதங்களில் தனுசு ராசியில் கிரகங்களின் நிலை, சூரியன் எப்படி இருக்கிறார் என்பது குறித்து அக்டோபர் மாதத்தின் பெரும் பகுதி சூரியன் உங்களின் 10வது மற்றும் லாப வீடுகளில் இருப்பதால் பணியிடங்களில் அதிகாரம், கௌரவம் மற்றும் வெற்றிகள் கிடைக்கும். செவ்வாய் இருப்பதால் செவ்வாய் பகவான் உங்கள் லாப வீட்டில் இருப்பது சாதகமான நிலையாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக தைரியம், ஆற்றல் மற்றும் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. புதன் இருப்பதால் புதன் பகவான் லாப வீட்டில் இருப்பதால் தகவல் தொடர்பு, வியாபாரம், நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். குரு இருப்பதால் மாதத்தின் முதல் பகுதி மிகவும் அனுகூலமாக இருக்கும். குரு பகவான் 7வது வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கை, கூட்டுத் தொழில், பொது உறவுகளின் நன்மைகள் கிடைக்கும். இரண்டாம் பாதியில் கலவையான பலன்கள் கிடைக்கும். சனி இருப்பதால் சனி 4வது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குடும்பம், தாயார் அல்லது அசையா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சில சவால்களும் தாமதங்களும் ஏற்படலாம். ராகு 3வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தைரியத்தையும் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கான பொதுவான பலன் அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பெரும்பாலான கிரகங்களின் நிலைப்பாடு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் நீங்கள் பல துறைகளிலும் முன்னேற்றம் காண முடியும். குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் பகுதியில் கிரகங்களின் நிலை காரணமாக எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கலாம். நிதி ஆதாயங்கள் வரும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் திறக்கப்படும். பணியிடங்களில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபகரமான ஒப்பந்தங்கள் மற்றும் தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் மாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கலாம். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் கீழ்நிலையில் உள்ளவர்களான உறவு பலப்படும். இந்த மாதம் பொருளாதார வளர்ச்சியில் அபரிமிதமான முன்னேற்றம் காணப்படும். திடீர் லாபங்கள் வர வாய்ப்புகள் உள்ளது. மூன்றாவது வாரத்திற்கு பின்னர் எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு உண்டு. பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் லாபத்தை காண்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரலாம். அல்லது சொத்துக்களை விற்க முடியாமல் தவித்து வந்தவர்கள் நல்லபடியாக விற்று அதன் மூலம் லாபம் காண்பீர்கள். திருமண வாழ்க்கையில் கவனத்துடன் இருக்க வேண்டிய மாதமாகும். இந்த மாதம் சில கசக்கான தருணங்கள் வரலாம். முதல் பாதையில் குருவின் அனுகூலம் இருந்தாலும் கோபத்தை தவிர்ப்பது, அனுசரித்து செல்வது போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும். காதல் உறவுகளில் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு மனமகிழ்ச்சிகளை கொடுக்கும். தந்தையுடன் உறவு பலப்படும். பண்டிகை காலங்களில் உறவுகளின் நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறிய உடல்நல பிரச்சனைகள் கூட அலட்சியப்படுத்த வேண்டாம். கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். எனவே போதுமான அளவு ஓய்வு எடுப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவானை வழிபடுங்கள். குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு அல்லது தண்ணீர் வழங்குங்கள்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் குறைவாக பேசவும் அதிகமாக சிந்திக்கவும் வேண்டிய மாதமாகும். உங்கள் வார்த்தைகளில் தெளிவும் ஆழமும் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்கக்கூடாது. நிதானத்துடன் செயல்படுவது சிறந்தது. கேள்விகள் கேட்பதற்கோ அல்லது சரியான நேரத்தில் ஆலோசனை பெறுவதற்கோ தயங்க வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக விவாதம் செய்வதையோ அல்லது கவலைப்படுவதையோ தவிர்க்கவும். சிக்கலான வியூகங்களை கூட எளிய பட்ஜெட்டை போட்டு அதை பின்பற்றுங்கள். புதிய முதலீடுகள் குறித்து முடிவெடுவதற்கு முன்னர் உங்களின் நிதி நிலைமையை யோசித்துவிட்டு பின்னர் முடிவெடுங்கள். தேவையில்லாத செலவை குறைப்பதன் மூலம் நிதி நிலையில் சமநிலையை உணரலாம். குடும்ப உறவுகளில் அதிகம் பேசுவதை குறைத்து செயல்பாடுகள் மூலம் அன்பையும் அக்கறையும் வெளிப்படுத்துவீர்கள். இதன் காரணமாக உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். தவறான புரிதல்களை தவிர்க்க மனம் விட்டு பேசுவது நல்லது. பாராட்டுகளை பெறுவதற்கோ அல்லது உங்களை நிரூபிப்பதற்கோ அதிக சுமையை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எளிமையுடன் இருங்கள். மேலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இலக்குகளை அடைவதில் தீவிர கவனம் செலுத்துவீர்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் நிதி திட்டமிடல் மற்றும் கடமைகள் மீது உங்கள் கவனம் மாறும். வார இறுதியில் புதிய யோசனைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க முன்வந்து சிந்திப்பது அவசியம். உடற்பயிற்சி செய்யும் போது மிதகமான அணுகுமுறை ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதிகப்படியான உடற்பயிற்சி அல்லது உழைப்பை தவிர்க்கவும். இந்த மாதம் உங்கள் உடல்நிலை தன்மையுடன் விளங்கும். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் ஒழுக்கத்தை கடைபிடிப்பது நல்லது. அதிகப்படியான சிந்தனையால் மன சோர்வு அல்லது மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்துவிட்டு தியானம், யோகா ஆகியவற்றில் ஈடுபடுங்கள். இந்த மாதம் நிதி மேலாண்மையில் கூடுதல் கவனம் தேவை. வரவு செலவு ஆகியவற்றை திட்டமிடுங்கள். தனிப்பட்ட வளர்ச்சி அல்லது தனிப்பட்ட தேவைகளுக்கான முதலீடுகளில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள்.